Hello Siragadikka Aasai viewers, welcome to Serial Pechu channel. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை எபிசோடில் என்னாச்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு சீதா அப்புறம் அவங்க அம்மா வந்துட்டு காட்டுறாங்க. அதில் சீதாவுடைய அம்மா வந்துட்டு பூ பூவுடைய ஒர்க்குக்கு போகிறதுனால சீதா வந்துட்டு அம்மா இருமா சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து மீனா வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு சீதா ஊட்டி விடுறது சரியாகவே சாப்பிட மாட்றாங்கக்கா, டெய்லி வந்துட்டு மீந்து போன சோ சாப்பாடை வந்துட்டு காலையில் சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி சீதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவும் ஏம்மா இந்த மாதிரிலாம் பண்ணுற, வேலை வேலைக்கு சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி நீங்கள் என்னை வந்துட்டு நீங்கள் இது பண்ணிகிட்ருக்கிறீங்க, அம்மா கொஷின் கேட்குற மாதிரி இது பண்ணிகிட்ருக்கிறீங்க, நீங்கள் சாப்பிட்டு இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அப்போது மீனாவுக்கு சொல்லிட்டு போகிறாங்க, இந்த மாதிரி சாப்பிட்டு போ மீனா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டதுக்கப்புறம் மீனா வந்துட்டு சீதாவை நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் வா அப்படின்ற மாதிரி இது பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு நேற்று எபிசோடில் பார்த்துருப்பாங்க இல்லையா, சீதா வந்துட்டு அந்த இன்ஸ்பெக்டர் வண்டியில் உட்காந்துட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி வந்துட்டு அதை வச்சு கேட்குறாங்க. இன்னைக்கு எங்கே போயிட்டு வந்த, பஸ்ஸு எந்த பஸ்ஸில் எந்த ரூட்டில் போன அப்படின்ற மாதிரி இதை கேட்குறாங்க மீனா. உடனே சீதா புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓகே இவங்க பார்த்துட்ருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அந்த உண்மையை சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி நான் ஒருத்தரை லவ் பண்ணுறேன், ஃப்ரெண்ட்ஸாக தான் ஸ்டார்ட் பண்ணோம், ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு, அவருக்கும் என்னை பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் சீதா இவங்களுமே மீனாவுமே வந்துட்டு சிரிச்சிடுறாங்க. சிரிச்சுட்டு இது ஏன்டி முன்னாடி என்கிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லைக்கா நானே சொல்லலான்னு தான் இருந்தேன், பட் இப்போ தான் நான் வந்து பழக ஆரம்பிச்சிருக்கேன், ஃபஸ்ட்டு அவங்க செட் ஆகுறாங்களா என்ன ஏதுன்னு பார்த்துட்டதுக்கப்புறம் இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு மீனா வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நான் உனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேன், நீ வந்துட்டு நம்ம குடும்பத்துடைய கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவ, எது சரி எது தப்பு அப்படின்றது உனக்கு கண்டிப்பாக தெரியும், அதனால் உனக்கு செட் ஆவாங்களான்றதை பார்த்துட்டு இது பண்ணு, ரொம்ப நாள் தள்ளி போடாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சீதாவுமே சரிக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் இப்போ தான் பழக ஆரம்பிச்சிருக்கேன், நாங்கள் கொஞ்ச நாள் பழகிட்டு அவர் நம்ம குடும்பத்துக்கு நம்மளுக்கு செட் ஆவாரான்னு பார்த்துட்டு இது பண்ணலான்னு தான்க்கா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ அம்மாக்கிட்டேயும் மாமாக்கிட்டேயும் சொல்லாத அப்படின்னு சொன்னதுக்கு, ஆமாம் ஆமாம் உங்கள் மாமா கிட்டே சொன்னால் உடனே போய் பொண்ணு பேக்க பேச போயிடுவார், அதனால் நான் எதுவுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ முத்து வந்துட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டோடனே இந்த மாதிரி நான் மீனா என்ன பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது காஃபி போட்டுங்களாங்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் சீதாவை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து யோசிக்கிறாங்க, ஒரு வேளை அந்த அருண் கூட வண்டியில் போகிறத பார்த்துட்டாரோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க.
இல்லை யாரோ ஒரு ஃப்ரெண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டு, ஏதோ ஒரு பொண்ணு ஃப்ரெண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டு போனாலாம் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. ஓகே அப்புறம் பார்க்கலன்றது மாதிரி நினச்சிக்கிட்டு என்னமோ மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு போகணும், நான் போய் வீட்டில் ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னேன், நான் வேண்டான்னு சொல்லிட்டா சீதா அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க நானும் இப்போ தான் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வேளை நடந்து போயிட்டு வர்றதுக்கெலாம் கஷ்டமாக இருந்தால் நம்ம வேணால் டியூவில் ஒரு வண்டி வாங்கி கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு வந்துட்டு சீதா இல்லைங்க அவர்களே வாங்கலான்ற ஒரு பிளானில் தான் இருந்தா, ஆனால் இப்போ வேண்டாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இவங்க விஜயா வந்துட்டு ஹாலில் உட்காந்துருக்காங்க அந்த ஈச்சரில். அப்போ ஸ்ருதி கரெக்டாக எங்கே போயிட்டு வராங்க, சாரி ரோகிணி வந்துட்டு கரெக்டாக அந்த ப்ரைடல் மேக்கப் போயிட்டு வராங்க. அப்போ வந்துட்டு எங்கே போயிட்டு வர அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே ரோகிணி வந்துட்டு இல்லைங்க ஸ்ருதி ரெஃபர் பண்ண அந்த ப்ரைடல் ஒர்க்குக்கு தான் போயிட்டு வந்தேன், எவ்வளோ வந்துச்சு சம்பளம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரகடாக கேட்குறாங்க. அதுக்கு அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துச்சு, எங்கே அந்த பணம் கொடு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லைங்க என்கிட்ட கிடையாது, அது கார்டில் தான் இருக்குது, இதுவில் தான் இருக்குது, அக்கௌண்ட்டில் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னோடனே சரி உன் கார்டை கொடு அப்படின்றாங்க. உடனே ஸ்ருதி வந்துட்டு எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு கொடுனா கொடுக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு கொடுக்குறாங்க அவங்க. சரி இலையில சோறை போட்டு சாப்பிடாம இருந்தால் எப்படி, பாஸ்வேர்டு என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்கள் பையனுடைய பிறந்த இயர் தான் அப்படி, எனக்கு மூணு பசங்க இருக்கிறாங்க, எந்த பையனுடையது, உங்கள் பெரிய பையனுடைய பர்த் இயர் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை ஸ்ருதி இவங்க மீனாவும் முத்துவும் நின்று பார்க்குறாங்க. அப்புறம் மீனா சொல்கிறாங்க, என்னங்க உங்கள் அம்மா இப்படி பண்ணுறாங்க, இவ்வளோ அசிங்கமாக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இதெல்லாம் ரொம்ப தப்புங்க அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வந்து வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. அப்போது விஜயா ஹாலில் உட்காந்துன்னு இருக்காங்க. என்னடா ரொம்ப களைப்பாக இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொன்னோடனே வேலை எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க மனோஜ். அதுக்கப்புறம் அவகிட்ட பேசல, நீ எங்கேயும் வெளில மீட் பண்ணி எதுவும் பேசல அப்படின்னு சொன்னோடனே எனக்கு வேலை பார்க்குறதுக்கே சரியாக இருக்குமா, இதில் எங்கேருந்து நான் பேசுகிறதுக்கு அப்படின்ற மாதிரி அவர் ரூம்குள்ளே போயிடுறாரு. அதுக்கப்புறம் ரோகிணி வந்துட்டு அழுதுகிட்டு இந்த மாதிரி இங்கெல்லாம் என்ன இங்கே என்ன நடக்குது அப்படின்றது உனக்கு தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல அப்படின்னோடனே மனோஜ் வந்துட்டு ஒரு மாதிரி அவாய்ட் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி வேண்டா வெறுப்பாக வந்துட்டு அப்படியே பேசுகிறாரு. அப்போ வந்துட்டு உங்கள் அம்மா என்னுடைய கார்டை வந்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க, நீ எதுவுமே கேட்க மாட்டியா, இதெல்லாம் தப்பாக தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு மனோஜ், இந்த வீட்டில் எத்தனையோ பேர் எத்தனையோ தப்பு பண்ணுறாங்க, பொய் சொல்கிறாங்க, அதை விட ஒன்றும் இது பெருசு கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாக்கே தான் சப்போர்ட் பண்ணிட்டு மனோஜும் பேசுகிறாரு. அப்புறம் ரோகிணி வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு யாருமே சப்போர்ட்டுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் முத்து, மீனா, ஸ்ருதி அப்புறம் ரவி எல்லாரும் மொட்டை மாடியில் நின்று டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இப்படிலாம் வந்துட்டு அத்தை பண்ணாங்கன்னு மீனா வந்துட்டு ஸ்ருதி கிட்டேயும் ரவி கிட்ட சொல்கிறாங்க. இது ரொம்பவே தப்பு, ஒரு பொண்ணு இண்டிபெண்ட்டாக இருக்கணும், வேலைக்கு போயிட்டு வர வர காசை வந்துட்டு இப்படி கேட்குறாங்களே, இதெல்லாம் ரொம்ப தப்புன்ற மாதிரி மனோஜ்க்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ்க்கு ஃபோன் பண்ணி ரவி வா அப்படின்னு மொட்டை மாடி கூப்பிட்றாங்க. சரின்னு எதுக்கு இப்போ வரணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வாடா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டோன்னே சரி அவரும் போகிறாரு. இந்த மாதிரி அவங்க எல்லாரும் எடுத்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு ஏன் அம்மா இப்படி பண்ணுறாங்க, நீ எதுவுமே கேட்காம சைலண்ட்டாக இருக்கிற அப்படின்ற மாதிரி எல்லாரும் இது பண்ணுறாங்க. அப்போவுமே வந்துட்டு அம்மாவுக்கு ஜால்ரா அடிக்கிறது தான் மனோஜுக்கு வேலை இல்லையா, அவங்க அம்மாவுக்கு தான் ஜால்ரா அடிக்கிறாரு. அதுக்கு ஸ்ருதி ஸ்ருதி அப்புறம் இவர் முத்து எல்லாருமே சொல்லி பார்க்குறாங்க, உன் ஒய்ஃப்க்கு நீ தான் சப்போர்ட்டிவாக இருக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஹஸ்பண்ட்னா வந்துட்டு ஒரு ஒய்ஃப்க்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்ல, ஆனால் இதில் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு தான் அவங்க சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அவங்க அம்மா வேண்டான்னு சொன்னால் வேண்டாம் சாமி தான் அவங்களும். அந்த மாதிரி வந்துட்டு பண்ணுறதுனால நாங்கள் என்ன சொல்ல வரோன்னு உனக்கு புரியுதாடா அப்படின்னு கேட்டு கேட்டதுக்கு எனக்கு நல்லாவே புரியுது, எனக்கும் என் அம்மாவுக்கும் வந்துட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் முன்ன சண்டை மூட்டி விட தானே பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. அதோட வந்துட்டு அந்த எபிசோட் முடிச்சிடுறாங்க. நாளைக்கு என்ன ஆகுதுன்னா, மீனாவும் அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வண்டியில் பூ டெலிவரி பண்ணுறதுக்கு போகிறாங்க. அப்போ இன்னொருத்தவங்க இன்னொரு அவங்க ஃப்ரெண்டு வந்து நான் என்னை இங்கே பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மூணு பேர் எப்படி போக முடியும் அப்படின்னு கேட்டது, இங்கே இருக்கிற பஸ் ஸ்டாண்டு தானே அப்படின்ற இன்னொரு ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. சரின்னு அவங்கள ஏற்றிட்டு போகும்போது அந்த இன்ஸ்பெக்டர் அருண் வந்துட்டு அங்கே நின்றுட்டுருக்கிறாரு ஸ்ட்ரீட் கார்னரில். அவர் வந்துட்டு என்ன ட்ரிபிள்ஸில் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் போட்டுரு போடுறாரு. அதுக்கு வந்துட்டு மீனா கோவப்பட்டு இது உங்களுக்கு என்ன காசு தானே கட்டணும் அப்படின்ற மாதிரி இது பண்ணுற மாதிரி காட்டினாங்க. நாளைக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.